அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைமையின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். நம்முடைய இந்த மானிட வாழ்க்கையை எழுதா எளிதாக்கவும் பல முன்னேற்றங்களை மேற்கொள்ளவும் பல அரிய கண்டுபிடிக்கல் கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. கண்டுபிடிப்பு என்பது உலகில் இல்லாத ஒன்றை புதிதாக உருவாக்கப்படும் ஒரு பொருளையோ வழிமுறையையோ தொழில்நுட்பத்தையோ குறிக்கும் ஒரு விஷயமாகும். சில சமயம் மனிதனின் அறிவை பெருமளவுக்கு விரிவாக்கிய கண்டுபிடிப்புகளும் உண்டு. நம்முடைய அன்றாட தேவைகளை வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தும் சில பொருட்களையும் அதனை எப்படியெல்லாம் கண்டுபிடித்தார்கள், எவ்வாறெல்லாம் யாரெல்லாம் ஒன்று சேர்ந்து கண்டுபிடித்தார்கள், அதனை நடைமுறை பயன்பாட்டிற்கு எப்படி கொண்டு வந்தார்கள் என்பதை தான் நாம் இன்று பாடப்போ காணப்போகிறோம். ஆம், நம்முடைய இன்றைய தேடல் அன்றாடம் நாம் பயன்படுத்தும் பொருள்களும் அதனை கண்டுபிடித்தவர்களும். முதலாவதாக நாம் பார்க்க போவது அன்றாடம் நாம் பயன்படுத்தப்படும் பொருள்களுள் ஒன்றாகிய பேனாதான். ஆங்கிலத்தில் பென் என்றும் தமிழில் எழுதுகோள் அல்லது தூவல் என்றும் அழைக்கப்படுகின்றது. போயட்ஸ், எஸ்ஏயிஸ்ட், நாவலிஸ்ட் என்பதன் சுருக்கமே பென் ஆகும். பெண்ணா என்ற லத்தீன் மொழியில் உள்ள வார்த்தையிலிருந்து பிறக்கப்பட்ட இச்சொல் பெண்ணா என்றால் இறகு என்று பொருள். அதாவது முற்காலத்தில் இறகு, மூங்கில் அல்லது எலும்புகளால் ஆன தூரிகைகள், அதாவது பிரஷஸ் கொண்டு எழுதினார்கள். தூரிகை மட்டும் இறகுகளில் தொடங்கி குமிழ்முனை பேனா, ஃபவுண்டைன் பென் மற்றும் இன்றைய காலகட்டத்தில் இருக்கும் நவீன பேனாக்கள் வரை பேனாவின் வளர்ச்சி தொடர்ந்து உள்ளது. ஆறாம் நூற்றாண்டில் இறகுகளை கூர்மையாக செதுக்கி அதில் மையை தொட்டு எழுதி பயன்படுத்தினர். மை நிரப்பும் பேனாக்கள் ஃபவுண்டைன் பென், குமிழ்முனை பேனாக்கள் பால் பாயிண்ட் பென், நவீன பேனாக்கள் என எழுதும் வகைகள் எழுதும் வகைகள் மற்றும் முறைகள் எளிதாக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் நூற்றாண்டு மை நிரப்பும் பேனாவின் காப்புரிமையை பெற்றார் ஆர்த்தர் ஃபோல்வர் என்பவர். பாரிஸை சேர்ந்த பெட்ராச் போயன் என்பவர் உலகின் முதல் ஃபவுண்டைன் பேனாவை உருவாக்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழில் பிரெஞ்சு அர அரசாங்கத்திடமிருந்து அவர் அதன் காப்புரிமையை பெற்று ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதில் அவர் இப்பேனாக்களை தயாரிக்கப்பட்டு பெருமளவில் விற்பனை செய்தார் செய்தார். இந்தியாவின் முதல் ஃபவுண்டைன் பேனாவை டாக்டர் ராதிகா நாஷ் என்பவர் கண்டுபிடித்தார். இதனின் காப்புரிமையை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பெற்றார். இன்றைய காலகட்டத்தில் பல வகைகளில் நிறைய பேனாக்கள் நவீனமயமாக்கப்பட்ட முறையில் கிடைக்கின்றன. பேனா சிறியதாக இருந்தாலும் அதன் பயன்பாடுகள் அதிகம். டிஜிட்டல் யுகத்தில் என்னதான் நாம் நாம் கணினியில் தட்டச்சு பயன்படுத்தினாலும் கையெழுத்து போட ஒரு பேனாதான் தேவைப்படுகின்றது. இரண்டாவதாக நாம் பார்க்க போவது பென்சில்.
பென்சில் என்ற பெயர் பென்சிலியம் என்னும் லத்தீன் வார்த்தையிலிருந்து சுருங்கி வந்தது என்று கூறுகின்றனர். எழுதுகரி, கரிக்கோல் அல்லது கார் எழுது கருவி என்று தமிழில் அழைக்கப்படுகின்றது. பென்சில் தயாரிக்க கிராஃபைட் மற்றும் களிமண் மூல மூலப்பொருள்களாக பயன்படுத்தப்படுகின்றது. கிராஃபைட் குறைவாகவும் களிமண் அதிகமாகவும் இருக்கும் பொழுது அதன் அடர்த்தி தன்மை குறைவாகவும், கிராஃபைட் அதிகமாகவும் களிமண் குறைவாகவும் இருந்தால் அதன் அடர்த்தி தன்மை அதி குறைவாகவும் இருக்கும் தன்மை கொண்டது. ரோமானியர்கள் பாபிரஸ் தாள்களில் எழுத கூரான உலோகங்கள், ஸ்டைலஸ், அது ஒரு கருவி, கூர்மையான கருவி. இன்றைய தொழில்நுட்ப காலத்தில் நாம் பயன்படுத்தும் நவீன முறையான கைபேசிகளில் வரும் எழுதுகோல் போன்றது, அதை பயன்படுத்தினர். பின்னர் ஸ்டைலஸுக்கு பதிலாக காரிய குச்சிகள் லெட் கொண்டு எழுதி ஆரம்பித்தனர். ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இங்கிலாந்தில் பெருமளவு கிராஃபைட் கண்டுபிடிக்கப்பட்டது. இத்தாலியை சேர்ந்த சிமோனியா லிண்டியானா தம்பதிகள் கிராஃபைட் குச்சி வைத்து எழுத ஆரம்பித்தனர். இதுவே முதல் பென்சில் ஆகும். பல சில முயற்சிகளுக்கு பின்னர் மர உருளைக்கு நடுவே இந்த கிராஃபைட் குச்சிகளை வைத்து எழுத ஆரம்பித்தனர். இந்த முறையே, தயாரிப்பு முறையே பென்சில் இன்றளவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பிரான்சை சேர்ந்த நிக்கோலஸ் ஜாக் கொண்டே என்பவர் கிராஃபைட் துகளுடன் களிமண் சேர்த்து நவீன பென்சிலை உருவாக்கினார். அந்த களிமண் மற்றும் கிராஃபைட்டின் அளவை மாற்றி அமைக்கும் போது அதன் அழுத்தத்திலும் நிறத்திலும் மாற்றம் ஏற்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆஸ்திரியாவை சேர்ந்த ஜோசப் ஹார்ட்மத் கோ ஐ நூர் என்ற நிறுவனத்தை ஆரம்பித்தார். பின்பு பென்சில் தயாரிக்கப்பட்டது அந்நிறுவனத்தில். அப்படி தயாரிக்கப்பட்ட பென்சில் உலகம் முழுவதும் பரவியது. ஐரோப்பிய தரப்பிறப்பு முறையில் பென்சிலில் உள்ள பி என்றால் கருமையையும் ஹெச் என்றால் கடினத்தையும் குறிக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுக்கு பிறகு பென்சிலின் அடியில் ரப்பர் வைத்து இணைக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டது. அடுத்ததாக நாம் காண இருப்பது அழிப்பான். எழுதும் பொருட்களை நாம் பார்த்தோம். இப்பொழுது எழுதியதை எவ்வாறு அழிப்பது என்னும் பொருளை பற்றி பார்க்க போகிறோம். அழிப்பான், ரப்பர் என்று இரேசர் என்றும் இதனை அழைக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதில் ஜோசப் பிரிஸ்லி என்பவர் கண்டுபிடித்தார். அவர் அதனை கண்டுபிடிப்பதோடு நிறுத்திவிட்டார், உருவாக்கப்படவில்லை. ஐரோப்பாவை ஐரோப்பாவை சேர்ந்த எட்வர்ட் நைர்னி என்பவர் தான் ரப்பர் என்னும் அழிப்பானை உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். இதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை உண்டு. இவர் ஒரு முறை அழிப்பதற்கு பிரெட் துண்டுகள் எடுப்பதற்கு பதிலாக தவறாக வேறு ஒரு பொருளை எடுத்து விட்டாராம். ஆம், முற்காலத்தில் நன்றாக மொறுமொறுப்பு இல்லாத பிரெட் துண்டுகளை எழுதியதை அழிக்க பயன்படுத்துவார்களாம்.
அவர் ஆயிரத்தி எழுநூத்தி எழுவதில் இப்படி தவறாக எடுக்கப்பட்ட ஒரு பொருள்தான் நாம் இன்று பெயரிடப்பட்டு இயற்கையான முறையில் செடிகளில் இருந்து எழுக்க எடுக்கப்படும் ரப்பர் ஆகும். ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நேஷனல் ரப்பர் ரேசர் தினம் கொண்டாடப்படுகின்றது. அடுத்ததாக நாம் காண இருப்பது நம் வாழ்வில் ஒரு அங்கமாகவே மாறிவிட்ட ஒரு பொருள், ஃப்ரிட்ஜ் என்று அழைக்கப்படும் குளிர்சாதன பெட்டியாகும். அது இல்லை என்றால் நமக்கு கையும் காலா காலும் ஓடாது என்ற நிலைமை போல்தான் இன்று உள்ளது. இயற்கையான ஒன்றினை செயற்கையான ஒரு பொருளோடு உருவாக்கும் முயற்சியில் தோன்றியதுதான் இந்த குளிர்சாதன பெட்டியாகும். இது ஒரு தனி ஒருவரின் கண்டுபிடிப்பு அல்ல, கூட்டு முயற்சியால் நிறைய பேரின் முயற்சியால் கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் குளிர்சாதன பெட்டி. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வில்லியம் கல்லன் என்ற பேராசிரியர் செயற்கை கு குளிர் ஊட்டலின் கொள்கையை முதல் முதலில் செய்து காட்டினார். அவர் ஒரு திரவம் வேகமாக ஆவியாகும் போது அது சுற்றுப்புறத்தில் உள்ள வெப்பத்தை உறிஞ்சி பனியை உருவாக்கும் என்கின்ற ஒரு சிறிய அறிவியல் நிகழ்வை நிகழ்த்தி காட்டினார். இதுதான் குளிர்சாதன பெட்டி உருவாக நடந்த முதல் தீப்பொறியாகும். ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தில் ஆலிவர் எவன்ஸ் என்பவர் அமெரிக்க கண்டுபிடிப்பாளர். இவர் திரவத்திற்கு பதிலாக நீராவியை பயன்படுத்தி இயந்திரத்தை வடிவமைத்தார். ஆனால் இவரும் உருவாக்கவில்லை. ஆயிரத்தி எட்நூத்தி இருபதாம் ஆண்டு விஞ்ஞானி மைக்கேல் ஃபாரடே குளிர்ச்சியை ஏற்படுத்த அவர் அமோனியாவை பயன்படுத்தினார். இவர் ஒரு சுழற்சி முறையை கண்டுபிடித்தார். அதற்கான காப்புரிமையையும் இவர் பெற்றார். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜேக்கப் பெர்கின்ஸ் முதல் நீராவி அழுத்த குளிரூட்டும் அமைப்பை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதில் டாக்டர் ஜான் கோரி தன் மருத்துவமனையில் உள்ள மஞ்சள் காமாலி காமாலை நோயாளிகளுக்கு உதவும் வகையில் வெப்பமான அறையை குளிர் ஊட்ட தனது கண்டுபிடிப்பை பயன்படுத்தினார். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதில் கால் வெல் கால் வான் லிண்டே என்ற ஜெர்மன் பொறியாமைய பொறியியலாளர் இந்த வடிவமைப்பை மிகவும் வலிமையானதாகவும் நுட்பமானதாகவும் நம்பகமானதாகவும் மாற்றி அமைத்தினார். இதனால் பால், இறைச்சி, பிரெட் போன்ற பொருட்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு க நாட்டிற்கு கப்பல்கள் மூலமாகவும் ரயில்கள் மூலமாகவும் கெட்டு போகாமல் எடுத்து செல்லப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் நூற்றாண்டு பிரெட் டபிள்யூ உல்ஃப் என்பவர் வீட்டு உபயோகத்திற்கான முதல் குளிர்சாதன பெட்டியை உருவாக்கினார். அதற்கு டொமல்ரி என்று பெயரிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆல்ஃபிரட் மெல்லோஸ் இதனை கண்டறிந்தார். வில்லியம் சி டுராஞ்ச் என்பவர் இக்கண்டுபிடிப்பை வாங்கி குளிர்சாதன பெட்டியை விற்பனை செய்தார். இப்படிதான் பல அறிவியல் அறிஞர்களின் கூட்டிணைப்பால் உருவாகியதுதான் நாம் இன்று பயன்படுத்தும் குளிர்சாதன பெட்டியாகும். அடுத்ததாக நாம் காண இருப்பது கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. அதாவது எளிமையாக உணவான உணவாக இருந்தாலும் குளித்த பின் சாப்பிடு, கிழிந்த துணியாக இருந்தாலும் சுத்தமாக துவைத்து அணி என்கின்ற பழமொழிக்கு ஏற்ப நாம் நாம் அன்றாடம் உடுத்தும் உடைகளை சலவை செய்து சுத்தமாக நமக்கு தரும் இயந்திரமான சலவை செய்யும் இயந்திரம், அதாவது வாஷிங் மிஷின். இதனை துணி துவைக்கும் இயந்திரம், துணை துணி துவைப்பி என்றும் குறிப்பிடுகின்றனர். இந்த இயந்திரமும் கூட ஒருவரால் இயக்கப்படவில்லை, பலரின் கூட்டிணைப்பு முயற்சியாலே உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழில் ஜாக்கப் கிறிஸ்டியன் ஷேப்பர் ஒரு வடிவமைப்பை உருவாக்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்னில் ஜேம்ஸ் கிங் ஒரு சுழலும் ட்ரம் கொண்ட இயந்திரத்துக்கு காப்புரிமை பெற்றார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஹாமில்டன் ஸ்மித் சுழற்சி இயக்கத்துடன் கூடிய இயந்திரத்தை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆல்வா ஜே பிஷர் தார் என்ற முதல் மின்சார துணி துவைக்கும் இயந்திரத்தை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பென்டிக்ஸ் கார்பரேஷன் முதல் முழுமையான தானே இயங்கும் இயந்திரத்தை அறிமுகப்படுத்தியது. அதாவது துவைத்தல், அலசுதல், பிழிதல் அனைத்தும் ஒரே சுழற்சியில் செய்தது. நவீன முன்னேற்றங்கள் வந்த பிறகு டிஜிட்டல் கட்டுப்பாடுகள், சென்சார்கள், ஒலியை குறைத்தல், ரிமோட் கண்ட்ரோல் போன்ற ஸ்மார்ட் அம்சங்கள் சேர்க்கப்பட்டு இன்றைய காலகட்டத்தில் பல நவீன வசதிகளுடன் துணி துவைக்கும் இயந்திரம் பயன்படுத்தப்படுகிறது. துணி துவைக்கும் முறையை எளிமையாகவும் திறமையாகவும் மாற்றி துணி துவைக்கும் இயந்திரத்தின் தொழில்நுட்ப வளர்ச்சி அளப்பரியதாகும். அடுத்ததாக நாம் காண இருப்பது சிசர், கத்தரிக்கோல் அல்லது கத்தரிக்கை என்று அழைக்கப்படுகின்றது. கத்தரிகை, கத்தை பிளஸ் அரிகை, அதாவது கத்தையை அறிய பயன்படுகிறது என்பதால் இதற்கு இப்பெயர் வந்தது. கத்தரிக்கோல் முதல் முதலில் ஐரோப்பியா மற்றும் ஆசிய கண்டங்களில் திருகு சுருள் வடிவத்தில் பயன்படுத்தப்பட்டது. இது ஆட்டு ரோமங்களை மழிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னில் ராபர்ட் ஹெஞ்ச் பிலி என்பவர் பிரிசிஷன் எனப்படும் முந்து கத்திரிக்கோலை உருவாக்கி விற்பனை செய்தார். இரண்டு உலோக கத்திகளின் நடுவில் ஆணிகளை வைத்து இணைத்து வெட்டுவதற்கு இலை எளிமையாக்கியது இந்த முறை. இதுவே நாம் பயன்படுத்தும் கத்திரிக்கோலின் உருவாக்க அமைந்த அடித்தளம் ஆகும். இப்படி நாம் அன்றாடம் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு அறிமுகமான விதத்தையும் அதை கண்டுபிடித்தவர்கள் எப்படியெல்லாம் கண்டுபிடித்தார்கள் என்பதை அறிந்து கொண்டே செல்லலாம். ருசிக்க ருசிக்க, ரசிக்க ரசிக்க, அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியை போன்றவைதான் இவை. எனவே இங்கு நிறுத்தி மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவினில் சந்திப்போம். நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய தோழியர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.